ஹலோ எல்லாத்துக்கும் காலை வணக்கம், காலை வணக்கம், காலை வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பிரண்டை துவை அரைக்க போகிறோம். பிரண்டை இலை என்ன பிரண்டை இலை துவை அரைக்க போகிறோம். என்னென்ன போடுறோம்னு சொல்கிறோம், நீங்கள் பார்த்து அது மாதிரி பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு நாங்கள் வந்து ஊரில் இருக்கும்போது எடுத்த வீடியோ தான். அத்தை வந்துட்டு பிரண்டை இலையை வச்சு வந்து துவையல் அரைச்சிருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு அதுக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக துவரம்பருப்பு போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் உளுந்து போட்டு உளுந்தையும் வந்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு இலை எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை வந்துட்டு சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்துட்டு கருவேப்பிலை மரம் இருக்குல்ல, அதனால தான் வந்துட்டு அத்தை தாராளமாக கருவேப்பிலை போட்டிருக்காங்க. நீங்களும் வந்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்குவோம். அதோட பூண்டு சேர்த்துக்கலாம், வெள்ளைப்பூண்டு வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கிடுங்க. இப்போ வந்து நல்லா வதக்கியாச்சு, எடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி வந்துட்டு போட்டு அதையும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ தான் வந்துட்டு நம்ம பிரண்டையோட இலையை சேர்த்துக்குவோம். ஓகேவா? பிரண்டையோட இலையை சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு எண்ணெய் ஊற்ற வேணாம். பிரண்டையோட இலையிலேயே வந்துட்டு தண்ணி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, தண்ணி இருக்கா? அப்படியே நல்லா நம்ம ட்ரை ஆகிற வரைக்குமே நல்லா வந்துட்டு வதக்கி விடணும். லாஸ்ட்டாக எண்ணெய் ஊற்றி அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு வதக்கிவோம். எவ்வளோ இலை போட்டோம் பார்த்தீங்களா? அப்படியே சுருங்கி கொஞ்சமாகிடுச்சு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ சுருங்கிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்துட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா சுருள சுருள வந்து வதக்கிக்குவோம். அப்போ தான் வந்துட்டு இந்த நாக்கெல்லாம் அரிக்காது, இல்லாட்டி லைட்டாக அரிப்புத்தன்மை இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்துட்டு இது நல்லா வதக்கியாச்சு, எடுத்துகிட்டு இப்போ வந்துட்டு சின்ன வெங்காயமும் தக்காளி போட்டு நல்லா வந்து வதக்கிக்குவோம். ஊரில் வந்துட்டு அத்தை மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. பெரிய வெங்காயம் வந்து ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சமாக புளி வந்துட்டு சேர்த்துக்குவோம். நானே வந்துட்டு பிரண்டை இலை துவையல் சாப்பிட்டதே இல்லை. எங்கள் அத்தை தான் எனக்கே ஃபஸ்ட் டைம் செஞ்சு கொடுத்தாங்க. நான் இட்லிக்கும் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், சாப்பாடுக்கும் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி பிரண்டை இலையில துவையல் அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அப்படியே என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம வந்துட்டு இதை வை அப்படியே ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சா மட்டும் போதும், பின்னாடி தாளிக்கெல்லாம் தேவையில்லை. இப்போ வாங்க நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
அவ்வளோதான், சட்னி ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இது என்னதுன்னா பிரண்டை இலை சட்னி, துவையல் சட்னி, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். Okay, thank you, bye.